ம், அவரை பார்க்கும்போது நல்ல கையா தான் இருக்கு. ஏன் அவர் இப்படி நம்மகிட்ட நீ பேசினாரு? ஏன் அப்படி நடந்துக்கிட்டாரு? அஹ், பார்த்தா கூட சாஃப்ட் டைப்பா தெரியுறாரு. அஹ், ரொம்ப ஹார்ஷா பேசிட்டாரே, மனசுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. நம்மளும் கோவப்பட்டுட்டோமோ? இல்லம்மா, நீ பண்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இப்படிதான் பேசணும். ஆ, அவரு நம்ம தெரிஞ்சதுனால போய் ஹாய் சொல்ல போனோம், தெரியாதவங்களுக்கு போய் ஹாய் சொல்லுவோமா? தெரிஞ்சவரே ஆச்சே பேசலான்னு போனா இப்படி ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது பணத்துக்காகவா? எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற அப்படி இப்படின்னு என்னென்னமோ வார்த்தையை விட்டுட்டாரே. தப்பு இல்லை இதெல்லாம். ஒரு பொண்ணுகிட்ட என்ன ரீதியில பேசணுமோ அது மட்டும் தான் பேசணும். அஹ் அவர் பேசின வேர்ட்ஸ்லாம் ரொம்ப மோசம். I think அவரோட ரியாலிட்டி இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். த்ரீ டைம்ஸ் பார்க்கும்போது ஹாய் சொன்னாரு, பேசினாரு, அவ்வளோதான். ஒரு கோபத்துல தான் ஒரு மனுஷங்களோட உண்மையான குணத்தை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அஹ் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஆசை பேசிட்டார்ல, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம. ஒரு வேளை எதுவும் ஸ்ட்ரெஸ்ல இருந்திருப்பாரா? அப்படி பேசுற மாதிரி தெரியலையே. அப்படி பேசுறவருன்னா அன்னைக்கு ஹாஸ்பிட்டலே இதான் எனக்கு வேலையா, வேற வேலையே இல்லையா, அஹ் போமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருப்பாரு. ஓகே, அப்போ சத்தம் போடாட்டா கூட காஃபி ஷாப் வாங்கன்னு கூப்பிட்டோம், அப்ப கூட சத்தம் போட்டிருக்கலாம். யாரும்மா நீ வச்ச ஆளா, காஃபி ஷாப்க்குலாம் நான் எதுக்கு வரணும், உன்னோட தேவைக்கு என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்ப கூட எதுவும் சொல்லாம வந்தாரு. அஹ் எல்லா டீச்சர்ஸுமே அவரை பத்தி சொன்னாரு. ஏன் அப்படி பேசணும்? உம் இப்ப ஏன் நம்ம அவரை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கோம்? ஸ்கூட்டி ஓட்டிட்டு போறோம், ரோட்ல தெரியாம அடிச்சுட்டா நம்ம ஆயிரம் ரூபாய் திட்டுறாரு. அதெல்லாம் நம்ம திங்க் பண்ணிட்டா இருப்போம். இவரை மட்டும் ஏன் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்? ம், வேணாடி மகா, எதையும் யோசி யோசிக்காத, பேசாம படு. சரி, இனி நெக்ஸ்ட் டைம் பார்த்தா கண்டிப்பா அவர்கிட்ட பேச வேணாம். ம் ஸ்மைல் கூட பண்ண வேண்டாம், தெரியாத மாதிரி போயிடும். ம் அதுதான் சரி.
அக்கா அக்கா என்ன வழக்கமா எயிட் தேர்ட்டிக்கு தான் முழிப்பேன், இன்னைக்கு செவன் தேர்ட்டிக்கு முடிச்சிட்டேன். ம், அழகா இருக்காக்கா. இந்த ட்ரெஸ்ல அப்படி ஸ்ரீதேவி மாதிரி இருக்க. வர வர அழகு கூடிட்டே போகுது அக்கா உனக்கு.
என்னடி என்ன காலையில அக்கா நோக்கான்னு ஐஸ் வச்சிட்டு இருக்க? இல்ல மத்த நேரம் அக்கானே வயல வராது. என்ன ஏதாவது என் திங்ஸ் ஏதாவது வேணுமா உனக்கு?
அது எப்படிக்கா கரெக்டா கேட்டுட்டேன்? ஆ- ஆமாக்கா, அ, அ, நீ ஒரு எல்லோ சுடிதார் வச்சிருக்கேல்ல, இப்ப ரீஷோ கூட மீஷோல ஆர்டர் போட்டு வாங்கினியே, அந்த சுடிதாரை கூட ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கியே, எனக்கு கரெக்ட் ஃபிட்டா இருக்கும்க்கா. அ, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எல்லோ கலர் ட்ரெஸ் வியர் பண்ணலாம்னு நினைச்சோம். என்கிட்ட இருக்கிற எல்லோ ட்ரெஸ் எல்லாம் பழசாயிருச்சா, அதான் திடீர்னு பார்த்தா நம்ம அக்கா வச்சிருக்கல்ல, அப்புறம் நமக்கு எதுக்கு பயம் அப்படின்னு தோணுச்சு. சரி, உன் திங்ஸ் உன்னை கேட்காம எடுத்து போடுறது நல்லா இருக்காது, அதான் ஒரு வார்த்தை கேட்கலான்னு. அவன் சுடிதாரை இன்னைக்கு ஒரு நாள் போட்டுட்டு போட்டாக்கா ப்ளீஸ்க்கா. போட்டுட்டு போயிட்டு வந்து துவைச்சு கம்ஃபர்ட் போட்டு உன் கையில கொடுத்துருவேன், அயன் பண்ணி கொடுத்துருவேன்.
நீ சரியான ஆளு தாண்டி. காரியம் ஆகுனா நல்லா அக்கா நொக்கான்னு வருவியே, அதானே பார்த்தேன். சுடிதார் தரமே ஒண்ணு தரமே எப்ப.
என் செல்ல அக்கால, என் தங்கம்ல அக்கா, எங்க காலேஜுக்கு வாசல்ல ஒரு பீஸா பீஸா ஷாப் தொடங்கியிருக்காங்க. நாங்க போகவே இல்லை. இன்னைக்கு உனக்காக போகலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். உனக்கு வெஜ் நான்வெஜ் பீஸ் வேணுமா, எது வேணும்னு சொன்னேன்னா நான் பீஸா வாங்கிட்டு வருவேன். சுடிதார்.
உன் இரநூறுவா பீஸாக்காக எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சுடிதார் உன்ட அடகு வைக்க முடியுமா? போடி, சுடிதார் தர முடியாது, ஒண்ணும் தர முடியாது. பீஸா வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எனக்கு தேவைன்னா கடையில போய் சாப்பிட்டுக்குவேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
அக்கா உனக்கு ஒரு ஸ்டோரி சொல்றேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு எத்தனை ட்ரெஸ் மாத்தி விட்டுருப்ப. பேம்பஸ் கூட நீ தான் போட்ட. என்னைய வளர்த்ததே நீ தான் சொல்லுவ. அப்படி இருக்கும்போது நான் உன் பிள்ளை மாதிரி இல்ல, ஒரு மஞ்சள் கலர் சுடிதாருக்கா இவ்வளவு தூரம். தாக்கா இன்னைக்கு ஒரு நாள் தான்.
என்னடி என்ன எமோஷனலா பேசி இந்த சுடிதார் வாங்கிடலான்னு பாக்கியா? நடக்கவே நடக்காது. இந்த ஸ்டோரியை தினமும் சொல்லதான் செய்த. கேட்டு கேட்டு எனக்கு தலை வலிக்குது. போ, ஒழுங்கா இங்க இருந்து போ. நானே ஆயிரம் திங்கிங்ல இருக்கேன், போயிரு.
ஏய் என்ன நானும் அக்கான்னு ஓவரா மரியாதை கொடுத்து பார்த்தா நீ பெரிய இவ்வளோட்டம் பேசிட்டு இருக்க. ஓண்ட நடி கேக்குறது? சுடிதார் பீரோல இருக்கு, எடுத்து போட்டுக்க, எனக்கு தெரியும். ஏதோ பாவம் மேட்ச இருக்கால கேட்டு போடலன்னு பார்த்தா பெரிய இவ்வளோட்டம் பண்ணிட்டு இருக்க. சோடா புட்டி.
ஏய் வாயாடி, எனக்கு தெரியும்டி, இதான் உன் சுயரூபம்னு எனக்கு தெரியும். நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி பேசுவ, கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி பேசுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இருக்கிறதுனால என்கிட்ட வந்து அக்கா போட்டுக்கிட்டுமான்னு கேட்க, நான் இல்லாத நேரம் என் சுடிதார் எடுத்து போட்டுட்டு அப்படியே என் கபோர்ட்ல வச்சவதானடி நீ. சுடிதார் தர முடியாது, ஒண்ணும் தர முடியாது, போ வாத்து வாய்.
யாரடி வாத்துவாயி? நீதான். மூஞ்ச பாரு, முகரைய பாரு, கண்ணை பாரு, சோடா புட்டி.
ஏய் ஏய் என்னடி என்ன காலையில ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. என்ன ரம்யா காலேஜ் கிளம்பல நீ?
இங்க பாருமா, அக்காட்ட எவ்வளவு தூரம் நான் ஒரு எல்லோ சுடிதார் கேட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? தரவே மாட்டேன்னு சொல்லுவாமா. என்னை பார்த்தா பாம்போல இல்ல, எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்ன மகா தங்கச்சி தானே, சுடிதார் ஒரு நாள் போட்டுட்டு போதுல என்ன வந்துட்டு துணியோடியா போக போகுது? நீ பா போய் சுடிதார் எடுத்து போடு பா. அம்மா அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இவ்வளவு நேரம் முகத்தை எப்படிலாம் வச்சு பேசினா தெரியுமா? சரியான நாடகக்காரியால இருக்கா. ச்சே, என் சுடிதார்லாம் ஒன்னும் கொடுக்க முடியாது. ஏன் அவளுக்கு சுடிதார் எல்லாமே இருக்கு. எப்ப பாரு ஏன் சுடிதாரே எடுத்து போட வேண்டியதா இருக்கு. ஏன் இருக்கனால என்ன கேட்கமா, இல்லாட்டா அவ பாட்டு எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பா. அது கூட பரவாயில்ல. அழுக்காக்கி அன்னைக்கெல்லாம் ஒரு சுடிதார்ல ஓட்ட ஓட்டே கிடக்கு. காலேஜ்ல என்னதான் பண்ணுவாங்களோ தெரியல, சுடிதார் ஓட்ட விட அளவுக்கு போட்டுட்டு போறா. சரி ரம்யா போ, அக்கா சுடிதார் எடுத்து போட்டுட்டு நல்லா அதே மாதிரி போட்டு நீட்டா கொண்டு வைக்கணும். கிழிக்கவோ ஓட்ட போடவோ கடிக்கவோ எதுவும் செய்யக்கூடாது, சரியா? பாவம் அவ இன்டர்வியூ அப்படி இப்படின்னு வெளியே போறவ, அதுக்குதான் நாலு நல்ல சுடிதார் எடுத்து வச்சிருக்கா. போ போய் கிளம்பு.
எப்படி எங்க கிட்டயா? நான் ஒண்ணு நினைச்சேன், அதை அடையாம விட மாட்டேன்.
எனக்குன்னு அந்த தங்கச்சியை பிறந்திருக்க, அவதாரம் அவதாரம். அட வாங்கனே வாங்க. ம் இந்த அண்ணன் வரவேற்காங்க காலையிலே, பாப்போம். ஷோ இவர் வந்தாலே பிரச்சனை தானே. காலையில எழுந்துச்சு பேசிட்டு கிளம்புனே இல்லை. இவர் வந்தாலே பொண்ணு இருக்கு, மாப்பிள்ளை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. ஷோ தலை வலி காலையிலே. போ, இன்னைக்கு கண்டிப்பா வீட்டுல தான் டாக்கிங் நடக்கும். என்ன பாப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ம் இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தேன், இனிதான் எப்படி இருக்க போறேன்னு தெரியல.
ஏய் வாய முடுடி, வாய் வாய் என்ன வாய். நீங்க உள்ள போங்கண்ணே, அவர் இருக்காரு. இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதான் இருக்குங்க. இந்தாங்கண்ணே காப்பி எடுத்துக்கிடுங்க.
என்ன தரகர் ஐயா, அன்னைக்கு வந்தீங்க, ஏதோ டாக்டர் சம்மந்தம் இருக்கு வைக்கின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் சத்தமே இல்ல. நான் நீங்க வருவீங்கன்னு பார்த்தேன், காணவே இல்லையே.
அதை ஏன் கேட்கீங்க தம்பி? கோயில்பட்டியில ஒரு கல்யாணம் நான் தான் முடிச்சு கொடுத்தேன். கல்யாணம் வச்சிருந்தாங்க, கல்யாணம் முடியாத நீங்க இருந்தே ஆகணும்ட்டாங்க. ரெண்டு நாள் அங்க போயிட்டேன். அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குல்ல, அங்கேயும் ஒரு கல்யாணம், அதுவும் நான் முடிச்சு கொடுத்ததுதான். அவங்களும் கூட இருந்துருந்தாங்க. அப்படி கூட இருந்து கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு வரேன். அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சதுனால வர முடியல. நீங்களா ஒரு போன் போடுவீங்கன்னு பார்த்தேன், நீங்களும் போடல. சரி அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைச்சேன். சரி என்ன ஏதுன்னு கேட்போம், பிடிச்சிருந்தா பார்ப்போம். அது இல்லாம பையனுக்கு போட்டா வேற கொண்டு வந்திருக்கேன். என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
இந்த தாத்தாவை முத எதையாவது சொல்லி வீட்டுக்கு வர விடாம ஆக்கணும். ம் கொரோனான்னு சொல்லிட வேண்டியதான். அப்பதான் வீட்டு பக்கமே வரமாட்டாரு. ம் இப்ப பேசிட்டு நாளைக்கு ஃபோன் பண்ணி எங்க வீட்டுல எல்லாருக்கும் கொரோனான்னு சொல்லியிருக்கேன், வரமாட்டார்ல, ஒரு மாசம் நிம்மதியா இருக்கலாம்.
இல்ல நேர்ல பேச மாதிரி வராதுல்ல, அதான் நீங்க நேர்ல வருவீங்க, உங்கள்ட்ட விவரம் கேட்கலாம் தான் இருந்தோம்.
சாதகம்லாம் பார்த்தா பொருத்தம்லாம் இருக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. எங்க மக இவ்வளவு நாள் ஆச்சு எதுக்குமே ஓகே சொன்னதில்ல, அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னா. பையன் எப்படி இருப்பான் என்ன ஏது?
பையன் அழகா இருப்பாமா, ஒரே பையன் தானே, சொத்து சுகம் இருக்கு. அவங்க அம்மா நல்ல தங்கமான குணம், பையனும் டாக்டரு, எல்லா விவரமும் உங்களுக்கே தெரியுமே. பொருத்தம் பார்த்துட்டீங்கல்ல, பிற என்ன? இந்தா பையனுக்கு போட்டா கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, பிடிச்சா மேற்கொண்டு பேசுவோம். இதாம்மா, இது அவர் வெளிநாட்டுல இருக்கும்போது எடுத்த போட்டா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டா, இப்போதைக்கு எடுத்த போட்டா இல்ல. நீங்க எதுவும் சொன்னாதான் நான் அவங்க வீட்டுல போய் பேச முடியும். ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியாக அவங்க அம்மா சொன்னாங்க நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு தெரியாது நாங்க பேசுறதெல்லாம். நீங்க எல்லாம் சரின்னு சொன்னீங்கன்னா நாங்க பேசி தகவல் கொடுப்பேன்.
கொடுங்க மாப்பிள்ளைய பாக்கட்டு. இப்ப எதுக்கு தேவையில்லாம கண்டவனுக்கு போட்டாதான் அங்க வாங்கி வைக்கணும். இப்ப யார் கல்யாணம் பண்ண ரெடியா நிக்காத. இவளுக்காக தான் விசாரிக்க போனேன். விசாரிக்க போய் என்ன பேர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ச்சே, இந்த அம்மா அப்பா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ. பொண்ணுக்கு இருபத்தோரு வயசு ஆகிட வேண்டாம், உடனே கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும்னு. இந்த வீட்டுக்கு மொத பொண்ணா பிறந்தது தப்பு, ரெண்டாவது பொண்ணா பிறந்திருக்கணும். பையன் கல்யாணம் முடிச்சிருக்கலாம்ல. மாப்பிள்ளை நல்லாதான் இருக்காரு.
சரிங்கம்மா, நீங்க பாப்பாட்டையும் காமிங்க, வீட்டுல எல்லாரும் பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. ரொம்ப நாள் டைம் எடுத்துக்காதீங்க, ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்கிடுங்க. நாலாவது நாள் எனக்கு நீங்க என்னன்னா பதில சொல்லணும், அப்பதான் நான் மேற்கொண்டபடி இது பண்ண முடியும்.
சரிங்க ஐயா, சரி. அப்ப பேசிக்கிட்டு வீட்டுல கலந்து பேசிட்டு உங்களுக்கு நல்ல பதிலா சொல்லுவோம்.
மகா இங்க பாரு மாப்பிள்ளை போட்டோவை. நீங்களே பாருங்க, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை.
பாப்பா எதுக்கு கோவப்பட்டுட்டு போகுது?
கோவப்படல, வெக்கப்பட்டுட்டு போறா. அக்கால தங்கச்சியும் காலையிலேயே ஒரே அடியும் சண்டையுமா இருந்து திடீர்னு போட்டா கணிக்குமா, அதான் வெக்கப்பட்டுட்டு போறா. சரி நாங்க பொண்ணுகிட்ட பேசி நல்ல பதிலா உங்களுக்கு சொல்லுவோம்.
இங்க பாருங்க, எங்களுக்கு பையனை பிடிச்சிருக்கு, என் பொண்ணுக்கும் பிடிச்சிட்டுனா மேற்கொண்டு பேசுவோம். இதை ஆணித்தரமா அங்க சொல்லிருங்க. என் பொண்ணுக்கு முப்பது சவரன் நகை தான் எங்களால போட முடியும். மூத்த பொண்ணுக்கு முப்பது, இளைய பொண்ணுக்கு முப்பது தான் நான் சேர்த்து வச்சிருக்கேன். அதுவும் கையில கிடையாது, பேங்க்ல தான் இருக்கு. கல்யாணம்னு பேசும்போது தான் எடுக்க முடியும். முப்பது சவரன் நகை, கல்யாணத்தை எடுத்து விடுவோம். வேற சீர்வரிசை கார்னாலும் மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கோம். ஏன்னா டிராக்டர்ல இந்த கார்லாம் நான் எங்க இதுல இல்ல. சரி டாக்டர்னாலும் நம்ம ஒரு கார் வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்சிருக்கோம். இவ்வளவுதான் எங்களால பண்ண முடியும். இதை ஸ்ட்ராங்கா பேசிருங்க. வேற நாளை பின்ன எதுவும் பிரச்சனை வரக்கூடாது.
அதுக்கு என்ன, நல்ல வேளை சொல்லிட்டீங்க. எதுவும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்தோம்னு சொல்லிடணும்ல. அப்புறம் நாளைக்கு அது செய்யல இது செய்யலன்னு சொல்லுவாங்க. ம் சரி, முப்பது சவரன் நகை போடுவேன் அப்படிதானே? மாப்பிள்ளைக்கு செயின் பிரேஸ்லெட் அந்த மாதிரி.
மாப்பிள்ளைக்கு செயின் போடாமையா? கண்டிப்பா செயின் போடுவோம். கை செயின் எப்படின்னு தெரியல, ரெண்டு பவுன்ல செயின் போடுவோம்.
சரிங்க தரகரையா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடத்தி கொடுத்துட்டீங்கன்னா என் அடுத்த பொண்ணுக்கும் நீங்க தான் மாப்பிள்ளை பார்த்து தரணும். அதுக்கு என்னம்மா, அதுக்கு என்ன, நல்லபடியா செஞ்சு கொடுத்துருவோம், அவ்வளவுதானே. சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். நல்ல பதிலா சொல்லுங்க. என் நம்பர் இருக்குல்ல ஐயா உங்கள்கிட்ட, போன் போடுங்க என்ன, போயிட்டு வரேன்.